Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ராந்தல் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் டூ பார்த்துட்டோம். டூவில் வந்து இந்த மேலே அஞ்சு மணி பூவோடு நிறுத்தியிருந்தோம். அதுக்கப்புறம் நான் ரெண்டு லைன் நாலு மணி பூ போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். கீழே ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து மூணு மணி கோக்கணும் ஃபஸ்ட்டு பூக்கு. அதுக்கடுத்த பூக்கில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். கடைசி பூக்கு ஒரு மணி கோக்கணும். இதே போல் ரெண்டு லைன் போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கடுத்து நம்ம இங்கே கீழே போட்டோமே, இதே போல் ஒரு மணியில் அஞ்சு மணி பூ. ஃபஸ்ட்டு பூக்கு நாலு மணி கோக்கணும். அதுக்கடுத்த பூக்கு மூணு மணி கோக்கணும். அதே போல் மூணு மூணு மணியே கொத்துட்டு வரணும். கீழே ஒரு மணியில் தான் ஒயரை விட்டு எடுக்கணும். கடைசி பூக்கு ரெண்டு மணி கோக்கணும். இந்த மாதிரி ஒரு லைன் போட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் மேலே வந்து கீழே வந்து ரெண்டு லை ரெண்டு பூவில் ஒயரை விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும். அதுக்கப்புறம் பூக்கில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். கடைசி பூக்கு ஒரு மணி கோக்கணும். இந்த மாதிரி ஒரு பூ போட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் மேலே வந்து இங்கே போட்டதை பார்த்தே நீங்கள் இங்கே ரெண்டு லைன் போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நாலு மணி பூ அதுவும் போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலே வந்து பத்து மணி இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இந்த பத்து மணிலேயும் கீழே வந்து ரெண்டு ரெண்டு மணியில் ஒயர் விட்டு அஞ்சு மணி பூ போட போகிறோம். அஞ்சு மணி பூ போடும்போது மேலே வந்து அஞ்சு மணி வந்துடும். அஞ்சு மணி பூ வந்துடும். ஒரு ஒரு மணியில் ஒயர் இருக்குது. ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். இந்த மாதிரி மணியில் ஹோல்ஸ் இல்லாமல் ஒரு சிலது இருக்குது. அதை நீங்கள் தூக்கி போடாமல் நீங்கள் ஊசியில் சூடு பண்ணிவிட்டு ஊசியை உள்ளே விட்டு எடுத்தீங்கன்னா ஹோல்ஸ் வந்துடும். ஏன்னா இந்த மணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வேஸ்ட் ஆக்காமல் அந்த மாதிரி செஞ்சுக்கிங்க. மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
ரைட் சைடு ஒயரை கீழே ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ஃபஸ்ட்டு போடும்போது ரெண்டு மணி இருக்கும், மூணு மணி கோக்கணும். இப்போ மூணு மணி இருக்கும், ரெண்டு மணி கோக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வரும்போது ஒரு மணி கோக்கணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணி ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். நாலு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். இந்த ஒரு மணியை நம்ம எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். மேலே அஞ்சு மணி பூ தான் வரும். ஒரு சைடு ஒயரை இந்த நாலு மணிலையும் விட்டு எடுத்து நாட் போட்டுடலாம். போன வீடியோவில் ஒயர் முடிஞ்சிடுச்சுன்னா மறுபடியும் அஞ்சு அடி ஒயர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் மறுபடியும் சொல்லிடுறேன், போடாதவங்க மறுபடியும் ஞாபகம் வச்சு அதை அஞ்சு அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போ நாட் போட்டுடலாம். இப்போ பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துடலாம். இந்த ஒயர் இருக்கட்டும், ஒரு ஒயரு நீளமாக இருக்குது. இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். இந்த ஒயரை அப்படியே கீழே எடுத்துகிட்டு வரலாம். அதாவது ராந்தலோட இந்த கைப்பிடி போடுறதுக்கு. அதுக்கு நேராக இருக்க மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். இந்த ஒரு சைடு ஒயரை பக்கத்தில் இருந்த மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணியாச்சு. இந்த லென்த்தாக இருக்க ஒயரில் இந்த பிடி போட்டுக்கலாம். ராந்தலுக்கு கைப்பிடி. இந்த ஒயரில் பதினஞ்சு மணி கோத்திருக்கேன். ஒயிட் கலர் மணி பதினஞ்சு மணி கோத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த கலரே இருந்தாலும் கோத்துக்குங்க. இப்போ ஒயிட் கலர் இல்லை, கண்ணாடி போட்டுட்டு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த கலர் இருந்தாலும் அதே கோத்துக்குங்க. அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த சைடில் விட்டு நாட் போட்டுடலாம்.
கடைசியாக நாட் போட்டுடலாம். ரெண்டு நாட் போட்டுருங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ராந்தலுக்கு நம்ம கைப்பிடி வச்சாச்சு. அதுக்கடுத்து சுற்றி இந்த ராந்தலோட சைடு பாகம் போட்டுக்கலாம். ராந்தலோட இந்த சைடு புடி தான் போட போகிறோம். இங்கே இருக்க இந்த நாலு மணிக்கு நேராக இந்த ரெண்டு சைடும் நம்ம இந்த கைப்பிடி வச்சோம் இல்லைங்களா, இந்த நாலு மணிக்கு நேராக நாலு பூ விட்டுடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பூ விட்டுட்டு இந்த அஞ்சு மணி பூவில் தான் நம்ம நாலு மணி பூ போட போகிறோம். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இந்த அஞ்சு மணியில் தான் நம்ம நாலு மணி பூ போட போகிறோம். கீழே வந்து ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ மேலே வந்து இந்த ஒரு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். நல்லா கவனமாக பாருங்கள். மூணு மணி கோக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும். ஏழு அடி ஒயர் எடுத்திருக்கேன். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நாலு மணி பூ தான் போட போகிறோம். ஆனால் அஞ்சு மணியில் எப்படிம்மா நாலு மணி பூன்னு கேட்காதீங்க. கீழே வந்து ரெண்டு மணியில் ஒயர் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த சைடு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை இந்த சைடு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கீழே வரும்போது இந்த ரெண்டு மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். கீழே அஞ்சு மணி பூ மாதிரி தெரியும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். ஒரு மணி கோக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். நாலு மணி பூ போட்டுட்டோம். இது கீழே பாருங்கள், அஞ்சு மணி மாதிரி அஞ்சு மணி பூ தான் வரும். கீழே மட்டும் அஞ்சு மணி பூ வரும். இந்த மூணு சைடும் நாலு மணி பூ வரும். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதுக்கடுத்து நாலு பூ போடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் பாருங்கள். நாலு பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அஞ்சு பூ போட சொன்னேன், போட்டுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒயரு இந்த சைடில் மேலே எடுத்துகிட்டு வந்துடணும். ஏன்னா நம்ம மேலே தான் போட போகிறோம். இது நாலு பூவும் தனித்தனியாக இருக்கும். ஒரு முறை ஒயரை விட்டு எடுத்து இங்கே எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த நாலு மணிலேயும் ஒன்பது பூ போடுங்க. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த நாலு மணிலேயும் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போடணும். ஒன்பது பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். இந்த நாலு மணியில் இப்படி நேராக வச்சுட்டு இப்படி போடுங்க. இந்த மே நாலு மணிலேயும் நாலு மணி பூ ஒன்பது பூ போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியுதான்னு பாருங்கள். இந்த நாலு மணியில் இப்படி போடக்கூடாது, இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போடக்கூடாது, இப்படி மேலே பார்த்த மாதிரி போடணும். இந்த நாலு மணிலேயும் ஒன்பது பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த சைடில் அஞ்சு பூ போட்டோம். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒன்பது பூ போட சொன்னேன். இந்த பூவோடு சேர்த்து பத்து பூ இருக்கும். நல்லா தெரியுதான்னு பாருங்கள். இந்த சைடில் இந்த ஃபஸ்ட்டு பூ சேர்த்தோம்னா பத்து பூ இருக்கும். அதுக்கடுத்து இந்த ஒயரு இந்த சைடில் எடுத்துகிட்டு வரணும். நம்ம இப்படி போட போகிறோம். இன்னும் ரெண்டு பூ போடணும். ஒரு பூ போட்டுட்டு ரெண்டாவது பூ வந்து இதில் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ராந்தலில் இந்த இடத்துல ஜாயின் பண்ண போகிறோம்.
இப்போ இந்த ஒயரை இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பூ போடுங்க. இந்த சைடில் இந்த நாலு மணியில் ஒரு பூ போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இதில் ஜாயின் பண்ண போகிறோம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த சைடு இந்த சைடு ஒயரில் ஒரு மணி கோத்துருக்கேன். இந்த ஒயரு இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இப்போது இந்த சைடில் இந்த சைடில் இந்த சைடில் கடைசியில் வந்து மணி கோக்க வேணாம், இந்த சைடு மணியை சேர்க்கணும். போட்டுட்டு நாட் போட்டுருங்க. இதே போல் இந்த சைடில் போட்டுக்கோங்க. நான் போட்டுட்டு வரேன், இன்னும் முடிக்கலை. இதே போல் இன்னும் ஒன்பது பூ போட்டுட்டு இந்த சைடில் ரெண்டு பூ போட்டுட்டு மூணாவது பூ இதே போல் இங்கே ஜாயின் பண்ணிக்கிங்க. இங்கே சென்டரில் வந்து நாலு பூ தான் இருக்கணும். நாலு பூ விட்டுட்டு இங்கே சேர்க்கணும், இந்த சைடில் சேர்க்கணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இது கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக இப்படி மாற்றி போட்டிருக்கணும். இந்த ரெண்டு நாலு மணி பூவில் மேலே இருக்க லைனில் இருக்க நாலு மணி பூவில் தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம், கீழே கிடையாது. இந்த ரெண்டாவது மேல் லைனில் இருக்க நாலு மணி பூவில் தான். கீழே இங்கே நாலு பூ விட்டுருக்கோம். அதே போல் ஸ்ட்ரெயிட்டாக வந்தோம்னா இந்த நாலு பூ விட்டுட்டு இந்த சைடில் இங்கே ஜாயின் பண்ணணும், இங்கே இது இப்படி ஜாயின் பண்ணணும். ஏழு அடி ஒயர் எடுத்தோம் இல்லைங்களா, நீங்கள் ஆறு அடியே எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒயர் மீறுது, நீங்கள் ஆறு அடி எடுத்துக்கோங்க. இப்போ கடைசியாக போடும்போது இந்த நாலு மணிலையும் ஒயரை விட்டு எடுத்துகிட்டு நாட் போட்டுடணும். மணி எதுவும் கோக்க தேவையில்லை.
நாலு மணிலையும் ஒயரை விட்டு எடுத்தாச்சு. இப்போ நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களில் ஒயரை விட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணிடலாம். நீங்கள் அரை அடி ஒயர் கம்மியாக எடுத்துக்கோங்க, ஆறு அடி ஒயர் எடுத்துக்கோங்க. இதே போல் இந்த சைடு போட்டுக்கோங்க. அஞ்சு பூ போட்டுட்டு இப்படி ஒன்பது பூ போடணும். ரெண்டு பூ போட்டுட்டு ஒன்பது பூவுக்கு அப்புறம் ஒரு பூ போட்டுட்டு ரெண்டாவது பூ இதில் ஜாயின் பண்ணணும். இந்த நாலு மணியில் மேலே இருக்க நாலு மணியில் ஜாயின் பண்ணணும். அதாவது இங்கே நாலு பூ விட்டுடணும், விட்டுட்டு ஜாயின் பண்ணணும். புரியும்னு நினைக்கிறேன். நான் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. ராந்தலோட இன்னொரு சைடு பிடியும் போட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.